ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம், இயல் 3ல் இருக்கிற இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். வழக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வந்து என்னன்னா வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. எழுத்திலும் பேச்சிலும் நம்ம சொற்களை எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றத பார்த்து என்னன்னா அந்த முறைக்கு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. நம் முன்னோர் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எந்த சொற்களை எது எதுக்கு பயன்படுத்தினாங்களோ, இப்ப பாத்தீங்கன்னா மண் அப்படின்னா மண்ணுக்கு மண்ணுன்னு பேர் வச்சிருக்காங்களா, அதே மாதிரியே பயன்படுத்தணும். எந்தெந்த சொற்களை அவங்க எது எதுக்கு பயன்படுத்தினாங்களோ அந்த சொற்களை அந்த மாதிரியே பயன்படுத்தணும். அதுதான் வந்து என்னன்னா வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயல்பு வழக்குனா என்னன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு ஆகும். இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா அதற்கே உரிய இயல்பான சொற்களினால் குறிப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து இயல்பு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இயல்பு வழக்கு மொத்தம் 3 வகை வந்து இருக்கு. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லிட்டு 3 வகை வந்து இருக்கு. இந்த 3 வகையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இலக்கணமுடையது அப்படின்னா நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்களை இந்த சொற்கள் எல்லாம் படிச்சு பாருங்க. இவை தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. இது வந்து என்னன்னா தமக்குரிய பொருளை வந்து என்னன்னா இயல்பா வந்து என்னன்னா மாறுபாடு இல்லாம அந்த பொருளை தான் குறிக்குது. நிலம்னா பூமியை தான் குறிக்குது, மரம்னா மரத்தை தான் குறிக்குது, வான்னா வானத்தை குறிக்குது, எழுதுனா எழுதுறதை குறிக்குது. இது மாதிரி இயல்பா வந்து என்னன்னா ஒரு சொல் சொல்றாங்க, அது வந்து அந்த சொல்லை மட்டும் குறிக்குது, அது வந்து அந்த விஷயத்தை மட்டும் குறிக்குது அப்படின்னா அதை வந்து என்னன்னா இயல்பா குறிச்சுது அப்படின்னா அது இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல்லா இது இருக்கு. அதனால இது பேர் என்னன்னா இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவே இலக்கண போலி அப்படின்னா இல்லத்தின் முன்பகுதியை இல் முன் என்று குறிக்க வேண்டும். ஆனால் அதனை நம் முன்னோர் முன்றில் என மாற்றி வழங்கினர். இல்லத்தோட முன்பகுதி அப்படின்னா இல்லத்தோட முன் இல் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லத்தை இல் முன் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கணும் இல்லத்தோட முன்பகுதியை. ஆனா நம்ம எப்படி அதை குறிக்கிறோம் அப்படின்னா இல் முன்னு சொல்லல, முன்றில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். கிளையின் நுனியை பாத்தீங்கன்னா கிளை நுனி அப்படின்னு சொல்லாம நுனிக்கிளை அப்படின்னு மாத்தி சொல்றோம். கிளையோட நுனியை நம்ம என்ன சொல்லணும்? கிளை நுனி அப்படின்னு சொல்லணும். ஆனா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கிளை நுனின்னு சொல்லல, நுனிக்கிளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இவ்வாறு இலக்கண முறைப்படி இல்லைனாலும் இலக்கணமுடையவை போல நம்ம ஏத்துக்கிறோம். இதுதான் வந்து என்னன்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து இலக்கணமுடையது இல்ல, இருந்தாலும் நம்ம இலக்கணமுடையதா ஏத்துக்கிறோம். அதனால வந்து இது இலக்கண போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இலக்கண போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதிகள் இடம் மாறி வருவதையே குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இலக்கண போலியை முன்பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாங்க. அதாவது இலக்கண போலி பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எப்படின்னா சொற்கள் முன்னாடி வர வேண்டியது பின்னாடியும், பின்னாடி வர வேண்டியது முன்னாடியும் மாத்தி மாத்தி தான் வந்திருக்கும். அதனால என்னன்னா முன்பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா புறநகர், நகர்ப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். கால்வாய், வாய்க்கால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்.
அடுத்தது தசை. இது வந்து நம்ம என்னன்னா சதை, சதையை வந்து என்னன்னா தசை அப்படின்னு சொல்றோம். கடைக்கண் அப்படின்றத கண்கடை, கண்கடை அப்படின்னா கண்ணோட ஓரம், அதுதான் வந்து என்னன்னா கடைக்கண் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி சொல்றோம். இந்த மாதிரி மாத்தி மாத்தி நம்ம சொல்றோம், பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. தெரிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வாயில், வாயில்னா வந்து என்னன்னா வாசல் அப்படின்னு சொல்றோம். இப்ப வாயில்னு சொல்றது இல்ல, இல்லத்துக்குள் நுழையும் வழியை வந்து இல்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளுடைய உடம்புல வந்து என்னன்னா வாய் அப்படின்ற பகுதி வழியா தான் நம்ம சாப்பிடுறோம். அது மாதிரி இல்லத்தோட வாய் அப்படின்னா என்னன்னா அந்த வழியா தான் நுழையிற பகுதி, உள்ள நுழையிற பகுதி, கதவு இருக்கிற பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்வாய், இல்லத்தின் வாய் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இல்வாய் தான் வந்து என்னன்னா பின்னாடி வந்து என்னன்னா முன்பின்னாக தொக்க போலி அப்படியே மாறி என்னன்னா வாயில் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சு. அது மருவி போய் இப்ப என்ன அப்படின்னு அழைக்கப்படுதுன்னா வாசல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இல்லத்துக்குள் நுழையும் வழி இல்வாய், இல்லத்தின் வாய் என குறிப்பிட வேண்டும். ஆனால் என்ன பண்றோம்னா அதனை வாயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழங்குறோம். இது இலக்கண போலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்குல இப்ப நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா வாசல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இது வந்து மருவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மருவு பாத்தீங்கன்னா நம்ம எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழுமையான வடிவத்துல வந்து பயன்படுத்துறது இல்ல. சிலப்போ வந்து என்னன்னா மருவி போய் வந்து ஒரு சொல் வந்து மாறி இருக்கும். தஞ்சாவூர் என்னும் பெயரை பாத்தீங்கன்னா தஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். திருநெல்வேலி என்ற பெயரை வந்து என்னன்னா திருநெல்வேலினா சொல்றோம், நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்களை வந்து என்னன்னா மருவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து போய் ஒரு சொல் வந்து மாறிடுச்சு அப்படின்னா அதை வந்து என்னன்னா மருவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். கோவை, கோவை வந்து என்னன்னா கோயம்புத்தூர்ல தான் நம்ம கோவை அப்படின்னு சொல்றோம். குடந்தைனா வந்து என்னன்னா கும்பகோணத்தை தான் குடந்தைன்னு சொல்லுவாங்க. குடமூக்கு இப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கு. எந்தைனா எம் தந்தை, அதை வந்து என்னன்னா எந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். போது, பொழுது, அதை வந்து என்னன்னா போது அப்படின்னு சொல்றோம். சோநாடு அப்படின்னா சோழ நாடை தான் சோநாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இது மாதிரி வந்து என்னன்னா முழுமையா சொல்லாம சுருக்கி மருவி போய் பேர் வழங்கப்பட்டது அப்படின்னா அதை வந்து மருவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இயல்பு வழக்குல 3 பகுதியும் வந்து பார்த்துட்டோம், 3 பிரிவையும். இந்த தகுதி வழக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தகுதி வழக்குனா ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்கு ஆகும். ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும், இதனால என்னன்னா அது வந்து என்னன்னா பிறரிடம் நேரடியா சொல்ல தகுதி இல்லாத சொற்களை நம்ம வேற ஒரு பேரால குறிப்பிடுவோம். அதுதான் வந்து தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தகுதி வழக்கு 3 வகைப்படும் மொத்தமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடக்கர டக்கல், மங்களம், குழுவுக்குறி அப்படின்னு சொல்லிட்டு 3 வகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இடக்கர டக்கல் அப்படின்னா என்னன்னா பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கர டக்கல் ஆகும். பிறரிடம் வெளிப்படையா சொல்லத்தகாத ஒரு சொல்ல தகுதியுடைய வேறு சொல்லால வந்து குறிப்பிட்டோம் அப்படின்னா அது பேரு என்னன்னா இடக்கர டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து என்னன்னா பாத்ரூம் போயிட்டு வராங்க அப்படின்ற நம்ம நேரடியா சொல்ல முடியாது அப்படின்ற பட்சத்துல கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். குழந்தை வெளியே போய் விட்டது அப்படின்னா குழந்தை வந்து என்னன்னா ரெஸ்ட் ரூம் போறது ஒரு நார்மலான செயல். இது வந்து என்னன்னா குழந்தை வந்து வெளியே போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால ஒன்றுக்கு போய் வந்தேன், இதெல்லாம் வந்து என்னன்னா டைரக்டா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து மறைமுகமா வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நேரடியா சொல்ல தகுதி இல்லாத சொற்கள் இதெல்லாம் வந்து என்னன்னா வேற ஒரு சொற்களால என்ன வழங்குறது தான் இடக்கரட்டக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு தகுதி இல்லாத சொற்களை வேற ஒரு சொற்களால வந்து வழங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. மங்களம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. செத்தார் என்பது மங்களம் இல்லாத சொல் என்ன நம்ம முன்னோர் வந்து நினைச்சாங்க. ஒருத்தர் செத்தார் அப்படின்னு சொன்னா அது மங்களம் இல்லாத சொல் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து என்னன்னா என்ன பண்றாங்கன்னா செத்தார் அப்படின்னு குறிப்பிடாம துஞ்சினார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாம இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்றோம். இயற்கை எய்தினார்னா இயற்கையை அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்றோம். இது எனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மங்களம் இல்லாம நம்ம வந்து சில சொற்களை கருதுவோம்ல, நினைப்போம்ல மங்களம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு பதிலாக மங்களமான சொற்களால குறிப்பிடுவோம். அதுதான் வந்து மங்களம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓலை, ஓலை வந்து சொல்ல மாட்டாங்க, திருமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஓலைய. கருப்பு ஆடுன்னு சொல்லாம வெள்ளாடு அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்கை அணைன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம வீட்டிலே பாத்தீங்கன்னா விளக்கை அணைன்னு சொல்ல மாட்டாங்க, விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்லுவாங்க. சுடுகாடுன்னு சொல்ல மாட்டாங்க, நன்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மங்களம் கருதி வேற ஒரு சொற்களை வச்சு குறிப்பிட்டா அதுதான் வந்து மங்களம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொற்களை நம்ம சொல்லுவோம். அடுத்தது மூணாவது வகை பார்த்தீங்கன்னா குழுவுக்குறி அப்படின்னு சொல்றாங்க. பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். ஒரு குழு இருக்கு, இப்ப வந்து குழுவா வந்து வெளியே போயிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. வெளியே வந்து என்னன்னா போயிட்டு சுற்றுலா போயிட்டு இருக்கோம். நம்ம குழுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு தெரியணும். நம்ம வேணா வெளியில இருக்கோம், ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இருக்கோம். நம்ம வந்து என்னன்னா நம்ம குழுக்கு மட்டும்தான் அது புரியணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பொருளை வந்து டைரக்டா அந்த பொருள் பேரை சொல்லி சொல்லாம வேற ஒரு பேரால வந்து குறிப்பிடுவோம். அதுதான் வந்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த குழுவுக்கு மட்டும்தான் தெரியும் இவங்க எந்த பொருளை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினா மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க தமக்குள் பயன்படுத்தி கொள்ளும் சொற்கள் பாத்தீங்கன்னா குழுவுக்குறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா பொண்ணை வந்து என்னன்னா பரி அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில போய் என்னன்னா தங்கம் அப்படின்னு சொல்ல முடியாது, பொன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்னன்னா திருட்டு பயம் வந்து இருக்கும். அதனால வந்து என்னன்னா பரி அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லலாம். இல்லைன்னா ஆடை, ஆடையை வந்து காரை அப்படின்னு சொல்லுவாங்க. யானை பாகர் வந்து என்னன்னா பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆடை அப்படின்னு சொல்லாம காரை அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தெரிந்து தெரிவோம்ல பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படியும் கூறலாம். இடக்கரட்டக்கல், மங்களம், குழுவுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்துற முறை அப்படின்னு சொல்றாங்க. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிட்டா அது என்னது? இடக்கரட்டக்கல் அப்படின்னு சொல்றாங்க. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிட்டா அது இடக்கரட்டக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்களமான சொற்களால் குறிப்பிட்டா அது பேர் என்ன? மங்களம் அப்படின்னு சொல்றாங்க. பிறர் அறியக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு குழுவுக்கு மட்டும்தான் அது புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லை வந்து மாற்றி வந்து ஒரு சொல்ல வந்து என்னன்னா வேற ஒரு பொருளை வந்து வேற ஒரு சொல்லால குறிப்பிட்டோம் அப்படின்னா அது பேர் என்ன சொல்றாங்க? குழுவுக்குறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து ஷார்ட்டா வந்து என்னன்னா எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
அடுத்தது பாத்தீங்கன்னா போலி. போலின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அறம் செய்ய விரும்பு, இது வந்து ஔவையார் வாக்கு. அறன் வலியுறுத்தல் என்பது செய்யுள் திருக்குறள்ல இருக்கிற அதிகாரங்கள்ல ஒன்றுதான் பாத்தீங்கன்னா அறன் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஔவையார் குறிப்பிட்டிருக்க அறமும் இங்க திருவள்ளுவர் சொல்லியிருக்க அரணும் வந்து என்னன்னா ஒண்ணுதான். ஆனா இது இங்க அறம்னு இருக்கு, இங்க அரண்னு இருக்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் போலி அப்படின்னு சொல்றாங்க. இத்தொடர்களில் அறம், அரண் ஆகிய சொற்கள் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எழுத்து மாறி இருக்கு, ஆனால் பொருள் வந்து இங்க வேறுபடல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு பாத்தீங்கன்னா சொல்லின் முதலிலோ இல்ல சொல்லோட நடுவுல இடையிலேயோ இல்ல சொல்லோட இறுதியில கடைசியிலேயோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து இடம்பெற்று வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வேறொரு எழுத்து வந்தாலும் அது வந்து என்னன்னா அதே பொருள் தான் தருது அப்படின்னா அது பேர் என்ன சொல்லுவாங்க, போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். போலி என்னும் சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா போல இருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி பாத்தீங்கன்னா போலி வந்து 3 வகை இருக்கு மொத்தம் அப்படின்னு சொல்றாங்க. முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முதற் போலி பாத்தீங்கன்னா பசல், பசலை வந்து என்ன சொல்றாங்க, பைசல் அப்படின்னு வந்து சொல்லலாம். மஞ்சு அப்படின்றத மைஞ்சு அப்படின்னு சொல்லலாம். மையல், மையல்னாவும் மையல்னாலும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகிய சொற்கள்ல பாத்தீங்கன்னா முதல் எழுத்து மாறி வந்திருக்கு, ஆனாலும் என்னன்னு பாத்தீங்கன்னா பொருள் வந்து மாறல. இதனால இது என்ன சொல்றாங்கன்னா முதல் எழுத்து மாறி வந்திருக்கு ஆனாலும் பொருள் மாறல, அதனால இது பேர் என்ன சொல்றாங்கன்னா முதற் போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவ்வாறு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருது, அதனால முதற் போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இடைப்போலி. இடைப்போலினா என்னன்னா அமைச்சு அப்படின்னாலும் அமைச்சுனாலும் ஒரே பொருள் தான், இளஞ்சினாலும் இளைஞ்சினாலும் ஒரே பொருள் தான், அரையர்னாலும் அரையர், அரையர்னா ரே வந்தாலும் ரை வந்தாலும் ஒரே பொருள் தான் அப்படின்னு வந்திருக்கு. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லுக்கு இடையில இருக்கிற எழுத்து வந்து மாறி வந்திருக்கு, பட் இருந்தாலும் என்னன்னா பொருள் வந்து மாறல. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை என்ன சொல்றாங்கன்னா இடைப்போலி அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்திருக்கு, ஆனாலும் என்னன்னா அதே பொருள் தான் தருது அப்படின்னா அது என்ன சொல்றாங்கன்னா இடைப்போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடைப்போலி அப்படின்னா பாத்தீங்கன்னா அகம், அகம்க்கு பதிலா அகன், நிலம், நிலம்க்கு பதிலா என்னன்னா நிலன்னு பயன்படுத்துறாங்க, முகம்க்கு பதிலா முகன்னு பயன்படுத்துறாங்க, பந்தல், பந்தல் போடுறது, பந்தலுக்கு பதிலா பந்தர் அப்படின்னு பயன்படுத்துறாங்க, சாம்பலுக்கு பதிலா சாம்பர் அப்படின்னு பயன்படுத்துறாங்க. ஆகிய சொற்கள்ல பாத்தீங்கன்னா இறுதியில் உள்ள எழுத்து வந்து மாறுது, மாறினால என்னன்னா பொருள் வந்து மாறல அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அமைஞ்சும் வந்து என்னன்னா பொருள் மாறல அப்படின்றதால இது என்ன சொல்றாங்க, கடைப்போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்ரிணை பெயர்களின் இறுதியில் இருக்கும் மகர எழுத்துக்கு பதிலாக நகரம் பாத்தீங்கன்னா கடைப்போலியாக வரும் அப்படின்னு சொல்றாங்க.
லகரத்துக்கு பதிலாக ரகரம் வந்து கடைப்போலியா வரும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, சாம்பல் இல் இல் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு பதிலாக இர் வந்து கடைப்போலியா வந்திருக்கு. இதுவே மகரம், மகரம் பயன்படுத்தும் போது அதுக்கு பதிலாக நகரம் வரும்னு சொல்றாங்க. மகரம் அகம், அதுக்கு பதிலாக அகன் வந்திருக்கு. நிலம், அதுக்கு பதிலாக நிலன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. முகம், அதுக்கு பதிலாக முகன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து எழுத்துக்களையும் சொல்றாங்க. மேன் வர்றதுக்கு ந வரும், லேன் வர்றதுக்கு ர வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா முற்றுப்போலி அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி சொல்லியிருக்காங்க. முற்றுப்போலினா என்னன்னு பாத்தீங்கன்னா மூவகை போலிகள் மட்டுமின்றி வேறு ஒரு வகை போலிகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஐந்து, ஐந்து நம்ம எப்படி குறிப்பிடுறோம்? 5 ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம் இல்ல, 5 ரூபாய் கொடு அப்படின்னு தான் சொல்லி கேட்கிறோம். ஐந்துக்கும் அஞ்சுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஐ இந்து, இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லைல்ல, ஒரு எழுத்துக்கணும் ஒன்றே இருக்குல்ல. இது ரெண்டுத்தையும் உற்று நோக்கி பாருங்க இந்த ரெண்டு சொற்களையும். இதுல 5 என்னும் சொல் 5 என்னும் சொல்லோட போலி வடிவம். 5 என்னும் சொல்லில் உள்ள அனைத்து எழுத்துக்கள் அனைத்தும் என்னன்னா வேறுபட்டு இருக்கு, இருந்தாலும் அது 5 அப்படின்ற பொருள் தான் தருது. இந்த மாதிரி ஒரு சொல் பாத்தீங்கன்னா எல்லா எழுத்துமே மாறிதான் இருக்கு, இருந்தாலும் ஒரே பொருள் தான் தருது அப்படின்னா என்னன்னா அதை முற்றுப்போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவ்வாறு ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் என்னன்னா பொருள் மாறாம இருக்கு. அதனால இது என்ன சொல்றாங்கன்னா முற்றுப்போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.